Hello hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sathiya's jewellery collection. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. எல்லாமே பொங்கல் ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட்டையுமே நம்ம பார்த்துடலாம். கிஃப்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு onegram ஃபோமிங்கில் வருதுங்க. ரொம்ப அழகான ஒரு ஜே பேட்டர்ன் கம்மல், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸ்க்ரூ பேக்கோட வந்துடும். One gram foaming polish. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரண்டியோட வந்துடும். அண்ட் இந்த கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷோக்கு ஃபிஃப்டீன் கமெண்ட்ஸ்க்கு மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம கிவ் அவே கிஃப்ட்டை அனௌன்ஸ் பண்ணிடலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா the most ப்ரெட்டியஸ்ட் நெக்லஸ்ங்க. இது வந்து நம்ம லான்ச் பண்ணதுலேருந்து நியர்லி ஃபிஃப்டி பீசஸ் கிட்ட சேலான ஹாட் செல்லிங் நெக்லஸ். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் வந்திருக்கு. அண்ட் இது உங்களுக்கு அப்படியே ஒரு டைமண்ட் லுக்கில் இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டிக்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க சாரி ஃபோர் டுவெண்ட்டிக்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நானூற்றி இருபது ரூபா மட்டும்தான். ரொம்ப ப்ரெட்டியாக இருக்குங்க. அடுத்தது பார்க்கலாம். இந்த நெக் செட் பார்த்திங்கன்னா வெரி வெரி ஃபேமஸ், ரொம்ப அழகான ஒரு நெக் செட்டுங்க. ஹைலி டிமாண்டட் நெக் செட்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பேர் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு நெக் செட் திரும்ப வந்து ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஸோ இந்த நெக் செட்டுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ரீச் இருந்துச்சு. நம்ம நம்மளோட சேனலில் கூட நீங்கள் போய் செக் பண்ணலாம். நல்ல ஒரு ரீச் இருக்கக்கூடிய ஒரு நெக் செட் நக்ஷி டைப்பில் ரொம்ப அழகாக மல்டி கலரில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. வேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். பேட்டர்ன் ஆஃப் ஜும்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஜும்கா அண்ட் இந்த நெக் நக்ஷி நெக்லஸோட ப்ரைஸ் என்னன்னு மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. So just five eighty rupees மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். The most wanted hot selling necklace சூப்பராக இருக்குங்க. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது இப்போ நம்ம ரீசெண்டாக ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் இதை லான்ச் பண்ணோங்க. லான்ச் பண்ணதுலேருந்து செம்ம டிமாண்டடான ஒரு நெக்லஸ், நிறைய நிறைய சேல் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பயங்கர ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ், டபுள் லேயரில் வரக்கூடிய ஹாட் செல்லிங் நெக்லஸ்ங்க. ஸோ இது வந்து nearly five to ten pieces available இருக்குது. அதுக்கப்புறமும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டபுள் லேயரில் ரொம்ப அழகாக இருக்கும் வேர் பண்ணால். செவன் டபுள் நைன் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்ன் வந்து அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்குங்க. இது கையில் வச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஆக்சுவலாக இது வந்து நான் எப்படி ஃபோனில் காமிக்கிறேனோ அதை விட நீங்கள் நேரில் வாங்கினா அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த திலகம் ஷேப்பில் கீழே தொங்குற மாதிரி ஒரு டிசைன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும்.
செவன் டபுள் நைன் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வங்கி ரிங், இது வந்து நம்ம இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். பட் நம்ம வீடியோவில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காமிக்கிறோங்க. இந்த வங்கி ரிங் வந்து சிங்கிள் லைன் இருக்கிற மாதிரி ஒரு வங்கி ரிங், ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். வங்கி ரிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் லைன் இருக்கிற மாதிரி ரூபி காம்பினேஷனில் வரக்கூடிய வங்கி ரிங். இது ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்டர்ன் ஆஃப் வங்கி ரிங் வந்து உங்களுக்கு டூ டூ எயிட்டி வரும், இரநூத்தி எண்பது ரூபா வரும். பட் நல்ல கிராண்ட் ஃபினிஷிங் இருக்கும். ஷார்ட்ஸில் போட்டதுலேருந்தே ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நெக் செட். நீங்கள் இந்த மாதிரியும் போட்டுக்கலாம், இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். டூ எயிட்டி மட்டும்தான். அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு தேர்ட்டி இன்ச்சஸில் வரக்கூடிய ஒரு செயினுங்க. பத்துப்படி செயின் வந்து நம்ம ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இப்போ ரீஸ்டாக் வந்துருச்சு. அவ்வளோ டிமாண்ட், ரொம்ப ஹைலி டிமாண்டடுங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்துப்படி செயின், நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் வரக்கூடிய நல்ல கிராண்ட் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான செயின். உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துருங்க இந்த செயின். நியர்லி உங்களுக்கு வந்துட்டு உங்கள் டாலரோட சேர்த்து நீங்கள் வேர் பண்ணும்போது உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் கிட்டே வந்துடும். அவ்வளோ அழகான ஒரு பேட்டர்ன். ஹாட் செல்லிங்கில் இப்போ கரண்ட்டாக பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு chain pattern. One gram foaming polished eight double nine மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர்கிட்ட இதை நம்ம ஸ்டாக் அவுட் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியாச்சு. Nearly hundred to two hundred pieces available இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆ இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸும் அவைலபிள் இருக்குங்க. சேம் பேட்டர்ன் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸும் அவைலபிள் இருக்குது. நைன் மட்டும்தாங்க. Twenty four inches chain seven double nine மட்டும்தான். ஓவல் பேட்டர்ன் செயின் இதுவுமே உங்களுக்கு ஃபோமிங்கில் வந்துடும். இந்த செயின் ஆஃப் இந்த பேட்டர்ன் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி, எட்நூற்றி ஐம்பது ரூபா வருங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் சூப்பர் குவாலிட்டியில் கிடச்சிரும். இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு அன்னப்பறவை டிசைனுங்க ரொம்ப ஃபேமஸ். ஆக்சுவலாக நிறைய வந்துட்டு ஹாட் செல்லிங்கில் இருக்கிற பீசஸில் இதுவும் ஒரு இதுவும் ஒரு பீஸுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெறும் அறுநூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க. ஜஸ்ட் சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். The highly demand most hot selling, நிறைய வந்து சேலான பீசஸில் இதுவும் ஒன்று. சூப்பராக இருக்குங்க. நம்ம இப்போ இது இந்த ஒரு இந்த ஒரு செயின் டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஹாட் செல்லிங் செயின். ஸோ இந்த செயினோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரக்கூடிய ஒரு முறுக்கு செயினில் வர டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் முறுக்கு செயினில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். ரெண்டு பக்கமும் வந்துட்டு லக்ஷ்மி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நியர்லி வந்து ஹாட் செல்லிங் பீசஸில் இதுவும் ஒரு செயின்ங்க. Twenty four in twenty six inches வரக்கூடிய இந்த செயினோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸோ இந்த செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் செயினில் வந்துட்டு உங்களுக்கு வந்து இப்போ தான் நம்ம நம்ம தான் ஃபஸ்ட்டு டைம் லான்ச் பண்ணுறோம். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு ஃபோமிங்க ரொம்ப அழகாக இருக்கும், பயங்கர கிராண்டாக இருக்கும். செயின் மட்டுமே உங்களுக்கு செவன் டபுள் நைன் வந்துருங்க. அந்த மாதிரி ஃபோமிங்கில் வரக்கூடிய ஒரு செயின். டாலர் வந்து பயங்கர ட்ரெண்டு. இந்த செயினில் வந்துட்டு நம்ம இந்த டாலர் போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ உங்களுக்கு இந்த டாலரில் வருதுங்க. அண்ட் இந்த செயினில் வருது. இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தடி செயின் தௌசண்ட் ஒன் எயிட்டி மட்டும்தான், ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. ரிங் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாங்க. ரிங் பார்த்திங்கன்னா நம்ம வங்கி ரிங்கில் இந்த ஐம்பொன் ரிங் பார்த்தாச்சு. இந்த பேட்டர்ன் ஆஃப் ரிங், இந்த பேட்டர்னில் வந்து உங்களுக்கு த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Ruby white multi colour available. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ஒன் எயிட்டி மட்டும்தான், நூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. ஏடி ஸ்டோனில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் இருக்கும் மாதிரி ஒரு பேட்டர்ன். அதே பேட்டர்ன்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு, இது கொஞ்சம் பெரிய சைஸ் ஆஃப் பேட்டர்ன். இதுலேயுமே உங்களுக்கு மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது மல்டி அண்ட் இந்த மாதிரி ஒரு ரூபி கலர், அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் ஒயிட்னு நினைக்கிறேன். ரூபி ஒயிட் காம்பினேஷன் ஃபுல் ஒயிட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ தேர்ட்டி வரும், இரநூத்தி முப்பது ரூபா வருங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வரக்கூடிய வங்கி வங்கி ரிங் இல்லாமல் நார்மல் ரிங்கில் வந்துட்டு கொஞ்சம் ரிங் கலெக்ஷன் காமிக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் அப்படியே வந்து ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்னில் எதை நீங்கள் சூஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு, சாரி இது கிடையாது, இது வராது. இந்த பேட்டர்னில் இந்த பேட்டர்னில் நீங்கள் எதை சூஸ் பண்ண எந்த எந்த ரிங்கை சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் நீங்கள் எதை செலக்ட் பண்ணாலும். இந்த மாதிரி பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு நூற்றி இருபது ரூபா மட்டும்தான் இந்த பேட்டர்ன். க்யூட்டாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி ஐம்பொன்னில் அன்பாலிஷ்டு, இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் வரக்கூடிய அன்பாலிஷ்டு மோதிரம். இந்த மாதிரி டாட்டாய்ஸ் பேட்டர்ன் அன்பாலிஷ்டுங்க. ஸோ ஐம்பொன்னில் அன்பாலிஷ்டு டூ எயிட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த ராசி ரிலேட்டடாக வந்து போடுறவங்க வந்து இந்த மாதிரி டாட்டாய்ஸ் வச்சது போடுவாங்க. அண்ட் ஒரே ஒரு வங்கி ரிங் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இந்த வங்கி ரிங் பாருங்கள், இதுவுமே உங்களுக்கு ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும். கோல்டு லுக் அப்படியே இருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு டூ தேர்ட்டி மட்டும்தான், இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான் ரிங் இருக்குது. இது வந்து உங்களுக்கு இதுவுமே உங்களுக்கு அன்பாலிஷ்டு தான்.
பட் ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஐம்பொன் அப்படிங்கிறதுனால இதோட ப்ரைஸ் உங்களுக்கு ஒன் டபுள் நைன். ரொம்ப அழகாக இருக்கும். தேர்ட்டி மட்டும்தான். இரநூத்தி முப்பது ஐம்பொன்ங்க இது. இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம், வாங்கிக்கலாம். அண்ட் எயிட்டி மட்டும்தான், நூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தான். ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இது நீங்கள் குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணலாம், நீங்கள் சைடு கம்மலாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் யாருங்கிறத நம்ம இப்போ அனௌன்ஸ் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டை இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கமெண்ட்ஸ்க்கு மேலே வந்திருக்கு, ஃபிஃப்டீன் கமெண்ட்ஸ்க்கு மேலே வந்திருக்கு, நியர்லி டுவெண்ட்டி கமெண்ட்ஸ் கிட்டே வந்திருக்குதுங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டை இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். கிஃப்ட் வாங்குறவங்க வித்தின் ஒன் வீக்குள்ளே உங்களோட கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. அண்ட் யார் அந்த வின்னர்ன்ற இப்போ பார்த்துடலாம். ஜெயந்தி ராணின்றவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்.